ஓம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். என் பெயர் White and White line Nallappan Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் பேசுறேன். மூவாயிரத்தி ஐநூறு கோயிலுக்கு மேல திருப்பணிகள் செய்து சிலையில் சென்று அன்னதானம் செய்து கும்போஷம் பண்ண ஜோதி நான். ஜோதிட சாஸ்திரத்தில் பல வகை உண்டு. உலகில் முதல் முதல் தோன்றியது குலதெய்வம் தான். குலதெய்வ அருள்வாக்கு தான். முதல் முதல்ல உலகத்தில் யார் வழிபட்டாங்கன்னா குலதெய்வம் தான். அந்த காலத்தில் மரத்தையும் விலங்குகளையும், அதாவது முனீஸ்வரனையும் கருப்பசாமியும் பெரியாண்டவரையும் பல தெய்வங்கள் அம்பாளையும் இது மாதிரி பல பல தெய்வங்களை வழிபட்டாங்க. இயற்கையே தெய்வங்களை வழிபட்டாங்க. குலதெய்வத்தின் அருள்வாக்கள் தான் எல்லாத்திலையும் வெற்றி பெற முடியும். குலதெய்வத்தை வணங்கிவிட்டு தான் எந்த ஒரு சுபாரியும் அந்த காலத்தில் செய்தாங்க. ஆனால் இப்போ அதை மறந்துட்டாங்க. அதை இடம் விட்டு கிராமத்தை விட்டு வந்து நகர்ப்புறத்தை வந்தவொடனே குலதெய்வம் எதுன்னே தெரியாது, நிறைய பேர் தெரியாது. அந்த குலதெய்வத்தை சொல்றது தான் அருள்வாக்கு. குலதெய்வத்தை வணங்கினாலே ஆயுள் ஆரோக்கியத்துடன் சிறப்பாக வாழ்ந்தாங்க அந்த காலத்தில் குலதெய்வத்தை வணங்கி. ஆனால் இன்று ஒரு சிலருடைய ஜாதகம் அதிர்ஷ்டகரமாக இருந்தும் எந்த விதமான அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுறது கிடையாது. மிகவும் சோதனை அதிகமாகுது, கஷ்டம். வாங்கின கட்ட கொடுக்க முடியல, வட்டி கட்ட முடியல, நகை நட்டை மூட்ட முடியல, குடும்பத்தில் பிரச்சனை, சொத்து பத்து அனுபவிக்க முடியல, ஒரு பிரச்சனை போனா பிரச்சனை, அளவில்லாத துன்பத்தை அனுபவிக்கிறாங்க. அந்த ஜாதகத்தில் அதிர்ஷ்டம் எதனால் தடைபடுகிறது என்று முதல்ல ஆராயணும். யோகமான தசாபதி இருந்தும் அந்த தசாபதியில் எதனால் அதிர்ஷ்டம் தடைபடுது நிறைய பேர் யோசிக்கிறதே கிடையாது. நிச்சயமா அதிர்ஷ்டமான தசாபுத்தி உச்சம் ஆட்சி கேந்திர திரிகோணத்துல நல்ல கிரகங்கள் இருந்தும் நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கறதே கிடையாது. குரு பேச்சு, சனி பேச்சு, ராகதி பேச்சு அதிர்ஷ்டமா இருந்தும் அந்த பேச்சின் மூலம் எந்த பலனும் ஏற்படுறதில்லை. அதாவது நல்லா குடியும், ஒரு எந்த விதமான யோகமான தசாபுத்தி வந்தும் நிறைய பலன் ஏற்படுறதே கிடையாது. நிறைய பேருக்கு நல்ல பலனே வருதில்லை. எதனால அதிர்ஷ்டம் தடைப்படுது, இதான் முக்கியமாக கவனிக்கணும். முதல்ல குலதெய்வ முனீஸ்வரர் அருளாகல உடைய ஜாதகத்தை பார்த்தோம், முகத்தை பார்த்தோம், கைரேகத்தை பார்த்தோம், அதிர்ஷ்டம் எதனால் தடைபடுது என்பதை அறிந்து தடைப்படுத்தும் சகல தோஷங்களையும் இறை பரிகாரத்தை நிவர்த்தி செய்து அதிர்ஷ்டமடைவதால் அனைவரும் எங்கிட்ட பயனடைகிறாங்க. எனவே துன்பத்துக்கான விதி விதின்னு சொல்லிட்டு காலத்தை நேரத்தை வீணா கழிக்காதீங்க. என்னை ஒரு முறை சந்திச்சு பாருங்க. எப்படிப்பட்ட சொத்து பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது காதல் பிரச்சனையா இருந்தாலும் சரி, தொழில் நஷ்டமா இருந்தாலும் சரி, கணவனை பிரச்சனையா இருந்தாலும் சரி, கள்ளத்தொடர்பு பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாலும் சரி, தீர்க்க முடிய அனைத்து பிரச்சனைக்கும் மந்திர தந்திர யந்திர இறை பரிகாட்சி மூலமா, யட்சினி இறை பரிகாட்சி மூலமா, முனீஸ்வரர் வால்முனி செம்முனி ஜிடாமணி கருமணி மாயமணி மகாமதன் வேதமணி நாதமணி பூதமணி மந்தமணி முத்துமணி நாடமணி போன்ற இறை பரிகாட்சி மூலமா சகல தோஷங்களை நிவர்த்தி செய்து வாழ்நாள் முழுவதும் அதிர்ஷ்டமுடன் திகழச் செய்வதால் அனைவரும் என்னிடம் பயனடைகின்றனர்.